Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for mo- student, homemakers and job seekers. Use your free home free time to earn. No fixed hours. Work at your convenience. Just share and publish content. Simple task. No selling, no referral.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நீ எதையெல்லாம் செய்கிறாயோ அது எல்லாம் உனக்கு திரும்ப வரும். உங்கள் வீட்டு வாசப்படி நிலை நிலை இருக்கிறது. அதுக்குள்ளே நீங்கள் எப்படி போவீங்க? ஏன் ஏன் அதான் உங்கள் தலைக்கு மேலே இருக்க. அவ்வளவுதான் நமக்கு ஆறா. அந்த நிலையாண்ட போனதும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம நின்றுடுவோம். ஏன்னா தலை இடிச்சிக்க போகுது. யானை இருக்குல்ல, உலகத்துலேயே எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் யானை இருக்கும். அந்த யானை மேலே ஏதாவது வெயிட்டை ஏற்றிடுங்க. அது என்ன பண்ணும் தெரியுமா? அது மேலே ஏற்றிருக்கிற ஒரு ஆளாக கூட இருக்கட்டும், அந்த ஆளை எங்கேயுமே இடிக்காத அளவுக்கு கொண்டு போகும். அதனால தான் அதுக்கு ஆதி மிருகம்னு பேர். இருக்கும் யானையை எந்த உலகத்தில் எங்கேயுமே அழிக்கவே முடியலை. எந்த சுனாமி வந்தாலும், நிலநடுக்கம் வந்தாலும், எந்த பேரிடர் வந்தாலும் யானைதான் நம் மூத்த கஜ விலங்கு மிருகம். நாட்டின் இந்தியாவின் இறையாண்மையை சொல்லுகின்ற அந்த யானைக்கு தான் விநாயகன் என்ற பெயர் உண்டு. வி நாயகன்னா தனை தனக்கு ஒரு தலைவன் இல்லை. என்ன அர்த்தம்? அதோட ஆறா அப்படி வைத்து கொண்டிருக்கிறது. அந்த புரிந்துணர்வை அப்படி வைத்திருக்கிறது. நம் மனிதர்கள் வைத்திருக்கிறார்களா? ஒரு புக்கில் படித்தேன், உங்கள் மனைவி உங்கள் விழாவிலிருந்து உருவாக்கப்பட்டவள். அவளை நீ அவளை நீ வளைக்க பார்க்காதே. அவள் எப்பொழுதும் நிமிர்ந்துதான் இருப்பாள், நிலையாக தான் இருப்பாள். நீ வளைக்க நினச்சா அவள் உடஞ்சிடுவா. இந்த எலும்பு முதுகெலும்பு இல்லை, நெஞ்செலும்பு. அதனால் பொண்டாட்டியை திருத்தணும் வளைக்கணும்னு நினைக்கிறதே தப்பு. அதை விட்டுடணும். முதல்ல நாம் யாரை தெரியுமா புரிஞ்சிக்கணும்?
நாம் நம்ம பெற்றது, நம்மளை பெற்றது, கூட பிறந்தது, நம்ம கூட வந்து சேர்ந்தது, நாம போய் சேர்ந்தது, எல்லாரையும் புரிஞ்சிக்கணும். இல்லைன்னா வாழ முடியாது. எப்படி புரிந்து கொள்வது? ஒரு ஆறு, காவிரி ஆறு, பாலாறு மாதிரி புரண்டு ஓடுது. அந்த ஓரத்தில் ஒரு தவளை இருக்குது. நாம் எல்லோரும் தான் அந்த தவளை. பக்கத்தில் ஒன்று வந்து நிற்குது. திரும்பி பார்த்தா தேள். தேள் சொல்லுது தவளைக்கிட்ட, என்னை உன் முதுகில் ஏற்றிக்கிட்டு இந்த ஆற்றை கடந்து விட்டுறேன். தவளை சொல்லுது, நான் மாட்டேன், உன்னை கூட்டிக்கின்னு போக மாட்டேன். தேள் கேட்குது, ஏன் என்னை கூட்டிக்கின்னு போக மாட்ட? நீ என்னை கொட்டிட்டினா நான் செத்துருவேன். தவளை, லூசா நீ, நான் ஏன் உன்னை கொட்ட போகிறேன்? உன்னை கொட்டினா நான் செத்துற மாட்டேன். தவளை சொல்லுது, ஆமாம் இல்லை பாயிண்ட். இவ்வளோ சீக்கிரத்தில் புரிஞ்சுக்கிறேன்னா நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே. ஆனால் தவளை ஒத்துக்கிச்சு, சரி வா, ஆனால் என்னை கொத்தக்கூடாது, கொத்தனா ரெண்டு பேரும் செத்துருவோம். முதுகில் ஏற்றிக்கிச்சு. பயணம் தொடருது. நடு ஆற்றுல போகுது. ஆச்சின்னு தெரியல, தேள் டொங்குன்னு கொட்டிடுச்சு. தேள் சொல்லுது, நான் கொத்தணும்னு கொத்தலை, கொத்துறது என்னோட இயல்பு.